கொடைக்கானல் Pakkathula இப்படி ஒரு அழகான falls. ஆமாங்க, kumbakarai falls. இது வந்து periyakulam theni பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. கொடைக்கானல் வெத்தலைக்குண்டு வழியாகவும் போகலாம். ரொம்ப ரொம்பவே அழகான falls. டீட்டெயில்டு வீடியோ பார்க்கறதுக்கு முதல்ல இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலியில் யாராவது போகணும்னு நினச்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. கும்பக்கரை ஃபால்ஸோட visiting timing morning eight to evening four o'clock வரைக்கும் இருக்குங்க. இதில் வந்து பெரியவங்களுக்கு ஐம்பது ரூபாவும் சின்னவங்களுக்கு முப்பது ரூபாவும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் நீங்கள் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா fifty rupees to seventy rupees வரைக்கும் அதுக்கு தனியாக நீங்கள் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பக்கத்துலேயே குட்டி குட்டி ஷாப்பில் ப்ரெட் ஆம்லெட் அண்ட் பிஸ்கெட், அது மட்டும் இல்லாமல் மார்னிங் டிஃபன் ஐட்டம் அதை மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ட்ரி போய் உள்ளே போனதுக்கப்புறமா ஒரு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட அவங்க வெஹிக்கிள் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. ஒரு ஆளுக்கு இருபது ரூபா மேனிக்கு நீங்கள் சார்ஜ் பண்ணிங்கன்னா அவங்களே கூட்டி போய் பக்கத்தில் இறக்கி விட்டுருவாங்க. ஆனால் சீனரி எல்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு இடம். ஃபேமிலியோடயே நீங்கள் போகலாம். என்ன ஒன்றுன்னா அங்கங்கே கொஞ்சம் குண்டு குழியமாக இருக்கும். நீங்கள் கிட்ஸோட போகிறீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த kumbakarai falls பார்க்க மட்டும் இல்லைங்க, அது வந்து கொடைக்கானல் மலை தொடர்ச்சியிலே அமைஞ்சிருக்கிறதுனால மூலிகை தண்ணி எல்லாமே கலந்து வர்றதுனால ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த கும்பக்கரை அருவியில் நீங்கள் குளிக்கிறதுனால இந்த கும்பக்கரை அருவியில் நீங்கள் குளிக்கிறதுனால பயங்கரமான உடல் வலி, கை கால் சோர்வு, அதை மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட க்யூர் ஆகுதுங்க. நிஜமாலுமே இந்த ஃபால்ஸில் குளிக்கும் போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் போயிருந்த டைம் வந்து ஆஃப் சீசனுன்றதுனால தண்ணி ஒன்றும் பெரிய அளவுக்கு இல்லை. நீங்கள் சீசன் டைமில் போனீங்கன்னா ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருக்குமா. ஆனால் பார்க்க வேண்டிய கண்டிப்பான டூரிஸ்ட் ஸ்பாட்டில் இதுவும் ஒன்றுங்க. இது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலில் பிச்சாவரம் டூர் கூட போட்டிருக்கேன். வேணும்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு அதையே வேணால் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஃபால் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய ஷூட்டிங் கூட எடுத்திருக்காங்களாம். புரட்சி தலைவி அம்மா அவர்களோட முதல் படம் கூட இங்கே தான் எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் இவன் ஷூட்டிங், ஆட்டமா தேரோட்டமா சாங், இதை மாதிரி நிறையா வந்து இந்த இடத்துல ஷூட் பண்ணியிருந்தாங்களாம். நிஜமாலுமே பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அங்கங்கே கொஞ்சம் வந்து மேடும் பள்ளமுமா இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பார்த்து போகிறதா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வனத்துறையினர் வந்து அங்கே நிறைய பேர் வந்து உங்களுக்கு செக்யூரிட்டிக்கும் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பயம் கிடையாது. நல்லாவே இருக்குது இடம். உங்களுக்கு பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. தண்ணி அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக சூப்பராக இருக்குதுங்க. இது மூலிகை தண்ணின்னு சொல்கிறாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் கண்டிப்பாக லைஃப்பில் ஒன் டைமாவது கொடைக்கானல் போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த kumbakarai falls போயிட்டு வாங்க. இங்கே வந்து டிஃபன் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் இல்லாமல் பாத்ரூம் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. உங்களுக்கு இடமும் ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்குது. தாராளமாக நீங்கள் போகலாம். நாங்கள் அங்கே போயிருக்கும்போது டிஃபன் ஐட்டம் தான் சாப்பிட்ருந்தோம். ஓரளவு டீசெண்டாகவே இருந்துச்சு. இட்லி வடையோடு சாப்பிட்ருந்தோம். இது இல்லாமல் ஃபிஷ்ஷு அங்கே நல்லா ஃப்ரை பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு பீஸ் வந்து ஐம்பது ரூபா சொன்னாங்க. டேஸ்ட் வந்து இந்த ஏரி வவ்வா இருக்கும் இல்லையா, அதை மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க பாறை மீன் சொன்னாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஆல்ரெடி அவங்க ஃபிஷ்ஷை நல்லா மசாலா பெரட்டி தான் வச்சுருக்காங்க. நம்ம கேட்டோன்னா ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு கொடுக்குறாங்க. டேஸ்ட் வந்து இந்த டேம் ஃபிஷ்லாம் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்துச்சு. டீசெண்டாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா தான் இருந்துச்சு. பீஸ் வந்து ஐம்பது ரூபான்ற மேனிக்கு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது கும்பக்கரை போயிருக்கீங்களா, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஃபிஷ் டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சின்ன சப்போர்ட் எனக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங்.